மக்களே, உங்கள பல பேருக்கு கேள்வி இருக்கும், மஞ்சரி அவர்கள் வந்து முத்து அவர்களோட லைவ்ல வந்து பேசக்குள்ள ஏன் ஆனந்தி அவர்களை பத்தி ஒரு டிசப்பாயின்மெண்டா வந்து பேசி கொண்டிருந்தாங்க அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து ஒரு சில இது ஒன்று இருக்கும், கேள்வி ஒன்று இருக்கும். அதே நேரத்தில் இந்த நேப்பட்டிசம் கேங், அதாவது கோவா கேங், நேப்பட்டிசம் கேங் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த அப்பன் தாத்தன் காசுல எந்தவித கவலைகளும் கஷ்டங்களும் உழைப்புமே இல்லாம ரெக்கமெண்டேஷன் சிபாரிசின் மூலம் இந்த பிக் பாஸ் ஷோக்குள்ள வந்த கூட்டம் சௌந்தர்யா, ஜாக்லின். ஸோ அதுக்கு சப்போர்ட் பண்ற பிஆர்கள் ஏன் மஞ்சரி அட்டாக் பண்றாங்க? அதாவது இப்ப ஆனந்தியை பத்தி மஞ்சரி வந்து சொல்லி கொண்டிருக்கக்குள்ள அந்த சில பேர் அந்த வீடியோ போட்டிருந்த கமெண்ட் செக்ஷனுக்கு கீழே மஞ்சரி பொறாமையில பண்றாங்க, இதுதான் மஞ்சரி அப்படின்ற மாதிரி அந்த இன்ஃபுளுன்ஸ் பண்றது அடுத்தவங்களை நெகட்டிவ் வேலை. ஸோ அதற்கான உண்மையான காரணத்தை பார்த்து சொல்லிடுவோம். ஆனந்தி செய்த ஒரு கேவலமான ஒரு விடயம், சரிங்களா? உங்களுக்கு நடந்திருந்தாலும் நீங்க அதான் சொல்லுவீங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது முத்துக்குமரன் அப்புறம் வந்து விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள், இவங்களுக்கு எதிராக இந்த நேப்படிசம் கேங் வந்து பண்ணுகின்ற வேலை மக்கள் இது, அதாவது ஒட்டுமொத்த மக்களுமே பொதுவா நம்மளை போல இருக்கிற மக்களை சொல்றது என்னன்னா, தமிழ் பிக் பாஸ் ஹிஸ்டரியிலேயே நேத்து இன்னைக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நடந்த வீக்கெண்ட் ஷோ தான் the best show with the best host அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய அந்த ஹோஸ்டிங் சரி, அந்த எபிசோடும் சரி, தரமா இருந்துச்சு. மக்களுக்கு பிடிக்காத, மக்கள் வெறுக்கின்ற இந்த சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் பண்ண அந்த அட்டுழியத்தை மக்கள் செல்வன் தட்டி கேட்கக்குள்ள மக்கள் ரசித்தாங்க. ஒவ்வொரு பாயிண்டுமே மக்கள் செல்வன் அவர்கள் அவ்வளவு கவனிப்பா கணித்து அருமையா வந்து பண்ணியிருந்தாரு. இது மக்களோட கருத்து. ஆனா இந்த சௌந்தர்யா போடுற எலும்பு துண்டுக்கு, இந்த ஜாக்லினோட எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு ரிவ்யூ பண்றவங்க உளறி கொண்டிருப்பாங்க. அதாவது இந்த நாய் ஊழடும் இல்ல, அது மாதிரி வந்து பண்ணி கொண்டிருந்தாங்க ரிவ்யூல துபாய் மாமா அப்படி மற்றும் பலர். ஸோ அப்ப அவங்களுடைய அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்களுக்கு திரும்ப வந்து பேமெண்ட் போயிருக்கு. விஜய் சேதுபதி இப்படியே பேச விடக்கூடாது, பேச விட்டா வந்து டொஃபை கூட டவுட் ஆயிரும் அப்படின்ற வேலைகள் நடக்குது. அதை பத்தி ஒரு பார்வை ஒன்று, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ஆனந்தி அவர்கள் அந்த மேடையில நின்று பேசின சில விடயங்கள் கட்டிங் வந்து பண்ணப்பட்டிருக்கு. இன்னொரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, சிங்கிள் மதர் அப்படின்ற மாதிரி ஒரு விடயம் வந்திருக்கும்ல. மஞ்சரி அவர்கள் வந்து இப்போ நான் வந்து இல்லை நீங்க வந்து என்கிட்ட என்ன நம்பி பர்சனலா சில விடயங்களை வந்து சொல்றீங்க. அப்ப அதை வந்து நான் வந்து மேடையில வந்து போய் சொல்லிட்டேன் அப்படின்னா அப்ப உங்களுக்கு என் மேல ஒரு கோபம் வருமா இல்லையா? அதே மாதிரி தான் மஞ்சரி அவர்கள் அவங்களோட பர்சனல் லைஃப்பை பத்தி ஈவன் நீங்க சாச்சனா அவர்கள் இன்னைக்கு சொல்லைக்குள்ள உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அங்க மஞ்சரிக்கு எவ்வளவு தூரம் இந்த சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் போன்ற நபர்கள் நிறவெறி தாக்குதல் நடத்துறாங்க, அவங்கள ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படி என்பது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அப்ப அப்படி இருக்கக்குள்ள அவங்க மன உளைச்சல இருக்கிற நபர். அப்ப சில பேர்கிட்ட முக்கியமா ஒரு பொண்ணுக்கு ஒரு பொண்ணு ஒரு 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 இது இருக்கக்குள்ள சில ஆண்களிடம் ஆண் நண்பர்கள் இருந்தாலும் இல்ல ஒரு சகோதரர்கள் இருந்தாலும் சொல்ல முடியாத ஒரு பொண்ணு அப்படின்ற ரீதியில அவங்க சொல்லுவாங்க. குடும்ப வாழ்க்கை அப்படின்னு நிறைய இருக்கு. அப்படி வந்து இந்த ஆனந்திக்கு சொன்ன ஒரு தகவல் தான் அந்த தகவலை இந்த ஆனந்தி வந்து அந்த மேடையில வச்சு சொல்லியிருக்கு. அதுல சில விடயங்கள் கட்டிங் ஆகியிருக்கு, சரிங்களா? அப்ப அது வந்து எப்படின்னா ஆனந்தியோட விஷத்தன்மையை காட்டுது. என்ன அப்படின்னா இன்னொரு பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுக்குது. உள்ளுக்குள்ள இருக்கிற 90% பேருக்கு மஞ்சரியை பிடிக்காது. துணையா இருந்த சாச்சனாவும் வெளியில போயிட்டாங்க. இனி முத்து அவர்களும் ராணப் அவர்களும் தான் மஞ்சரிக்கு துணை. அதுவும் டாஸ்க்ல டீம் எண்ட் வரைக்கும் எப்படி போகுமோ தெரியல. அப்ப அப்படியே இருக்கக்குள்ள எக்ஸ்ட்ராவா ஒரு பாயிண்ட்டை வந்து கொடுக்குது இந்த ஆனந்தி மஞ்சரி அவர்களை பத்தி. தர்ஷா குப்தா வெளியில போய்க்கிற சொல்லுவாங்க, ஆனந்தி நீங்க எப்படிப்பட்ட கேவலமானவர்ன்றது எனக்கு தெரிஞ்சு போட்டு இனிமேல் உன்னோட வாழ்க்கையில பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி போட்டு போவாங்க. இதுதான் விஷத்தன்மை என்றது ஆனந்தியோட. அப்ப அதை வந்து மஞ்சரி அவர்கள் ஃபீல் பண்ணி சொல்றாங்க முத்துக்கிட்ட, இதுதான் நடந்தது. இது மஞ்சரி இடத்துல யார் இருந்திருந்தாலும், அதுவும் பிக் பாஸ் போன்ற ஒரு ஷோல அப்படி இருக்கக்குள்ள ஒருத்தன் முதுகுல குத்திட்டு போன நபரை பத்தி மஞ்சரி சொன்னதுல தப்பே இல்லை, சரிங்களா? இதை வந்து வேற விதமா ப்ரொஜெக்ட் பண்றாங்க. சௌந்தர்யாவோட பிஆர் டீம் போடுற எலும்பு துண்டுக்கு வேலை செய்யற கூட்டம் இதுதான் நடந்து கொண்டிருக்கு மக்களே, சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷோ ஆரம்பிக்கும் முதலே போன சீசன் ஒருத்தன் போனான் இல்ல, பிரதீப் அண்ணா கிட்ட செருப்படி வாங்கினான் இல்ல, ஏன்டா டேய் அப்படின்னு இருப்பான். அப்பங்காசுல வந்தவன், இந்த வெள்ளையா உயரமா இருப்பான், அவ்வளவுதான். மண்டைக்குள்ள சரக்கே இல்லை சௌந்தர்யா போல. அவனுக்கும் படம் இல்லாம இப்ப வெளியிலான் இருக்கான். காசு இருந்தும் திறமை இருந்தா தான் படம் கிடைக்கும், அவங்ககிட்ட அது இல்லை. அப்ப அவன் வந்து பிஆர் டீமை சோசியல் மீடியா இருக்கிற எல்லாரையுமே வாங்கி போட்டு 90% பேரை வாங்கி போயிட்டு அவன் நினைச்சிட்டான் டைட்டில் அடிச்சிடலாம் அப்படின்னு, சரியா? அந்த தமிழ் கிளிட்ஸ்ல வந்து எப்படியும் ஓட் போட்டுடலாம், மக்களை ஏமாத்திடலாம்னு. ஆனா ஒஃபிஷியலி அந்த அம்மாவுக்கு ஓட்டு இல்லை. ஏன்னா மக்களிடம் சௌந்தர்யாவுக்கு சுத்தமா மார்க்கெட் இல்லை. சௌந்தர்யாவோட பிஆர் டீம்ல ஒரு 40 பேர் 30 பேர், இப்ப 200 ரூபா இப்ப ஐயா காசுன்னு கேட்பாங்கல்ல, அப்படியான கூட்டத்தை தான் அந்த ஃபேன்ஸ் என்ற பேர்ல அனுப்பி வச்சிருக்கு. ஒரு நாளைக்கு 300 ரூபா 400 ரூபா என்னவோ அங்க போய் உட்கார்ந்து இருக்கிறதுக்கு மணிக்கணக்கு மணிக்கு காசுன்னு கேள்விப்பட்டேன், சரிங்களா? அப்ப அந்த கூட்டம் வந்து இவிபி பிலிம் சிட்டிக்கு ஒன்று 20-30 போகும். இது மக்கள் செல்வன் ரெண்டாவது வீக்கே வெளிச்சம் போட்டு காமிச்சிருப்பாரு. அப்ப இந்த கூட்டத்துக்கு எல்லாம் தடையா இருக்கிறது யார் அப்படின்னா வீக்கெண்ட்ல ஹோஸ்ட் பண்ற ஹோஸ்ட் சேதுபதி அண்ணா அவர்கள். ஏன்னா இந்த அம்மாக்கு வெளியில ஏதோ இல்லாத பொல்லாதெல்லாம் கூவிக்கொண்டிருக்கான். ஆனா இவங்களுடைய அந்த 5 நாள் வீக் வேலையையும் வீக்கெண்ட்ல மக்கள் செல்வன் சின்ன பின்னமாக்கி விடுறாரு. நீ வெறும் ஒண்ணுமே இல்லை அப்படின்றத மக்கள் செல்வன் வெளிச்சம் போட்டு காமிப்பாரு. நீ ஒரு வன்மம் பிடிச்ச நீ அப்படின்றத மக்கள் செல்வன் வெளிச்சம் போட்டு காமிப்பாரு. இந்த சௌந்தர்யாவோட முகத்திலே கிழிப்பாரு. அதுவும் இந்த வாரம் டோட்டல் டேமேஜ். சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் இந்த நேப்பட்டிசம் கேங் டோட்டல் டேமேஜ். இதனால எகெயின் ப்ரெஷர் இந்த பிஆர் டீமுக்கு, இந்த காசு வாங்கி போட்டு ரிவ்யூ பண்றவங்களுக்கு சில பல கேள்விகள் என்னன்னா பிக் பாஸ் டீமுக்குமே வந்து இது வந்து நடந்திருக்காங்க. வேறு சிலரும் இதை பற்றி பேசியிருக்காங்க, சரிங்களா? அப்ப இதன் காரணமாகவே இந்த வாரம் வந்து த சர்வெண்ட் மாஸ்டர் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்.
எக்ஸாக்ட்லி டெவில் வர்சஸ் ஏஞ்சல் அப்படின்றது. பிக் பாஸ் ஒரு சீசன்ல ஒரு டாஸ்க் இன்னொரு டாஸ்கை போல கொடுக்கவே மாட்டாங்க. ஒற்றுமை இருக்கிற டாஸ்க் கொடுக்கவே மாட்டாங்க. இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஆள் மாறாட்டம், ஏஞ்சல்ஸ் வர்சஸ் டிமோன், அடுத்தது வந்து இப்ப டெவில், இப்ப வந்து பாத்தீங்கன்னா சர்வன்ட் மாஸ்டர் அப்படின்னு கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். அந்த டாஸ்க் ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்ப கோட் டாஸ்க் வச்சிருக்கணும், இல்ல அப்படின்னா அந்த நடிகர்கள் நடிகைகள் மாதிரி டான்ஸ் ஆடுறது அந்த திறமையை வெளிப்படுத்துற டாஸ்க் வந்து கொடுத்துருக்கணும். கொடுக்கல. ஏன்னா அதெல்லாம் பண்றதுக்கு சௌந்தர்யாவுக்கோ ஜாக்லினுக்கோ மண்டைக்குள்ள சரக்கு இல்லை. முக்கியமா இந்த சௌந்தர்யாவுக்கு மண்டைக்குள்ள சரக்கு இல்லை, அதுக்கு வன்மம் மட்டும்தான் இருக்கு. அப்ப அதான் அதுக்கு கொடுத்தாலும் அதுக்கு பண்ண தெரியாது, அடுத்தவங்களை அவமானப்படுத்த மட்டும் அதுக்கு தெரியும். சரியா? அதன் காரணமாவே கொடுக்குற டாஸ்க் கூட அப்படி இருக்கு. எடிட்டிங்ல இருந்து கொடுக்குற டாஸ்க்ல இருந்து எல்லாமே இப்படிதான் இருக்கு. யாரை விலை வாங்கினாலும் அவங்களால விலை வாங்க முடியாம இருக்கிறது மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களை. அதனாலேயே இவங்க போடுற எல்லா எஃபெக்டையும் அவர் வீக்கெண்ட்ல முடிச்சு விடுறாரு. இந்த வீக்கெண்ட் டோட்டல் டேமேஜ். அதனாலேயே எக்கச்சக்கமா வேலை நடக்குது. முத்துக்குமாரன் அவர்களை நெகட்டிவிட்டியா காமிக்கணும், மஞ்சரிய நெகட்டிவிட்டியா காமிக்கணும். முக்கியமா அவங்களுக்கு சிம்ம சப்பனமா இருக்கிறது இந்த சீசன்ல ரெண்டு பேர். ஒண்ணு இந்த ஷோவை வழிநடத்துற ஹோஸ்ட் பண்ற மக்களிலிருந்து வந்த மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள். ரெண்டாவது இந்த ஷோல மக்கள் கொண்டாடுகின்ற முத்துக்குமரன் அவர்கள். இந்த ரெண்டு பேரையும் ஒழிக்கணும்னு இந்த நேப்படிசம் கேங் பிளான் பண்ணுது. அவங்களுடைய மூணாவது பெரிய பிரஷர் வந்து மஞ்சரி. ஏன்னா இப்ப பெண்களே the strongest contestant வந்து மஞ்சரி. சரிங்களா? ஸோ இந்த ஆனந்தி அப்படின்றவங்க இந்த அருணோட கேர்ள் ஃப்ரெண்ட் ஒன்று இருக்குதுல்ல, அதுக்கு நெருங்க வேண்டப்பட்ட நபர். அவங்க இன்டர்வியூ எல்லாம் எடுத்திருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்படி நிறைய விட நாங்கள் நேப்படிசம் கும்பல் பண்ணுது மக்களே. ஸோ முத்துக்கும் சரி, மக்கள் செல்வனுக்கும் சரி, இந்த ஷோ நல்லா நடக்கணும்னா இந்த ஷோக்குமே சரி நம்ம மக்கள் தான் துணை நிற்கணும். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.